Welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இந்த இடம் நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான பள்ளிகள் திறப்பு ஜூன் பதிமூணாம் தேதி ஒத்திவைப்பு என்று பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஸ்கூல் ரீஓப்பன் ஜூன் ஆறாம் தேதி அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டாலும், தமிழகத்தில் காலநிலை மாற்றம் ஏற்படும் போது கண்டிப்பாக பள்ளிகள் திறக்கும் தேதிகளை வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒத்தி வைப்போம் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா கோடை மழை, அதே மாதிரி கோடை வெப்பம் எதிரொலியாக ஜூன் ஆறாம் தேதிக்கு பதில் ஜூன் பதிமூணாம் தேதி பள்ளிகள் திறப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்று ஊடக தளங்களில் வந்து இப்போ அதிகமாக செய்தி குறிப்பு வெளியாகி வருகிறது. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஐந்து நாட்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் மீண்டும் வெப்பநிலை நிலவும். கோடை விடுமுறை, அதாவது கோடையில் வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு இப்போ பெய்து கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவுலாம் முடிஞ்சதுக்கப்புறம் வானிலை ஆராய்ச்சி மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பநிலை அதிகரிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு மழை பெய்யுதோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா வெப்பம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி மெட்ராலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தலங்களில் வெளியான தகவல், ஜூன் பதிமூணாம் தேதி பள்ளிகள் திறப்பு, கோடை மழை கோடை வெயில் காலநிலை மாற்றம் காரணமாக ஜூன் பதிமூணாம் தேதிக்கு பள்ளிகள் திறப்பு ஒத்திவைப்பு அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதிக்கு பதில் கோடை மழை எதிரொலியாக ஜூன் பதிமூணாம் தேதி பள்ளிகள் திறப்பு கல்வித்துறை ஒத்தி வைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ காரணம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்பநிலை அதிகரிக்கும். தமிழகத்தில் நாளை முதல் ஐந்து நாட்களுக்கு வெப்பம் படிப்படியாக உயரக்கூடும் என சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. கடந்த சில நாட்களாகவே மழை பெய்து வந்த நிலையில் காற்றின் ஈரப்பதம் காரணமாக தமிழகத்தில் அடுத்த ஐந்து நாட்களுக்கு வெப்பநிலை ரெண்டிலிருந்து மூணு டிகிரி செல்சியஸ் வரை உயரக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. சென்னையில் அதிகபட்சம் வெப்பநிலை முப்பத்தொம்போது டிகிரி செல்சியஸை ஒட்டி பதிவாகும் என வானிலை ஆய்வு மையம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தகவலை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா வெயிலுடைய தாக்கம் மழையுடைய தாக்கம் அதிகரிக்கும் பட்சத்தில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு ஜூன் ஆறாம் தேதி என்று பள்ளிகள் திறப்பு தேதியை ஒன்று பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டாலும் கோடை மழை கோடை வெயிலின் தாக்கம் குறையாதால் மாணவர்களுடைய உடல்நிலை பாதுகாப்பு கருதி ஜூன் ஆறாம் தேதிக்கு பதில் ஜூன் பதிமூணாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதற்கான அறிவிப்பு மிக விரைவில் வெளியாகும் என்று பள்ளி கல்வித்துறை வட்டாரங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இதாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல் ரீஓப்பனிங் லெட்டர் லேட்டஸ்ட்டாக வெளியான அப்டேட்டு. ஸோ வீடியோ இன்ஃபர்மேட்டிவ் இருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே கூட பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.